தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அண்ணியார் அவர்களின் ஆணைக்கிணங்க ஆகஸ்ட் 25, 2024 தேதி அன்று தெய்வத்திரு பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் 72வது நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடித்து இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்று தலைவர் கேப்டன் அவர்களின் கொள்கைக்கு ஏற்ப ஈரோடு மாநகர் மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கோவில்களில் கழகத்தின் பெயரிலும் பொதுச் செயலாளர் திருமதி அண்ணியார் அவர்களின் பெயரில் சிறப்பு அர்ச்சனை வழிபாடு செய்து கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம், மரக்கன்றுகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டது. ஆகஸ்ட் 24, 2024 தேதி அன்று வீரப்ப சத்திரம் பகுதிக்கு உட்பட்ட காவேரி ரோட்டில் அமைந்துள்ள அங்கன்வாடி குழந்தைகளுக்கு மதியம் உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் 25, 2024 அன்று சூரம்பட்டி பகுதி கழகத்துக்கு உட்பட்ட ஸ்ரீ சுயம்பு மாரியம்மன் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. ஈரோடு மாநகர் மாவட்ட அலுவலகத்தில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி சுமார் 500 மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. சூரம்பட்டியில் உள்ள 1 மலைக்கோவில் ஆர்ச் அருகில், 2 அணைக்கட்டு ரோடு MSK நகர், 3 சுதானந்தன் நகர் ஆர்ச், 4 சங்கு நகர், 5 டீச்சர்ஸ் காலனி, 6 புதிய தினமலர் ஆபீஸ் அருகில், 7 ஜெகநாதபுரம் காலனி மாகாளியம்மன் கோவில் அருகில் ஆகிய இடங்களில் கழக கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சூரம்பட்டி 2ஆம் நம்பர் பஸ் ஸ்டாப் அருகில் மற்றும் சூரம்பட்டி வலசு மாரியம்மன் கோவில் அருகில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. நால்ரோடு பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி 72 பள்ளி மாணவ மாணவியருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திண்டல் பகுதி கழகத்துக்கு உட்பட்ட கனி ராவுத்தர் குளம், பெரிய சேமூர், சின்னசேமூர் ஆகிய இடங்களில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. BP அக்ரஹாரம் பகுதிக்கு உட்பட்ட அக்ரஹாரம் பஸ் ஸ்டாப் அருகில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. பூம்புகார் நகரில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. ஈரோடு ஒன்றியத்திற்கு உட்பட்ட இடங்களில் மேட்டு நாசுவம்பாளையம் ஊராட்சி, அழகிரி திடல், மணக்காட்டூர், எலவம்பாளையம் ஊராட்சி, எம்ஜிஆர் நகர், விருமாண்டம்பாளையம் ஆகிய இடங்களில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. மூவேந்தர் நகரில் கழக கொடியேற்றி அன்னதானம் வழங்கப்பட்டது. சம்பத் நகர் பகுதிக்கு உட்பட்ட வீரப்பன் சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், பெரிய வலசு நால் ரோடு சந்திப்பு, இந்திரா நகர், விளையாட்டு மாரியம்மன் கோவில், லால் பகதூர் வீதி ஆகிய இடங்களில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சம்பத் நகர் நால்ரோடு சந்திப்பில் பஸ் ஸ்டாப் அருகில் கழக கொடியேற்றி மரக்கன்றுகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. காசிபாளையம் பகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் Moolapalayam Annamar petrol bunk bus stop அருகில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது.
அதைத் தொடர்ந்து உழைக்கும் கரங்கள் ஆதரவற்றோர் குழந்தைகள் காப்பத்திற்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. வீரப்பன் சத்திரம் பகுதி கழகத்திற்கு உட்பட்ட கிருஷ்ணம்பாளையத்தில் ஈரோடு மாநகர் மாவட்ட இளைஞர் அணி சார்பாக 100 பள்ளி மாணவ மாணவியர்க்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் 28, 2024 அன்று BP அகராகாரம் பகுதிக்கு உட்பட்ட அன்னை சத்யா நகரில் கழக கொடியேற்றி அன்னதானம் வழங்கப்பட்டது. ஈரோடு மாநகர் மாவட்ட கழக செயலாளர் எஸ். ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஈரோடு மாநகர் மாவட்ட பொருளாளர் பாலாஜி, மாவட்ட கழக துணைச் செயலாளர்கள் சஞ்சய்குமார், செந்தில்குமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வன், கேப்டன் மன்ற செயலாளர் சுரேஷ், இளைஞரணி செயலாளர் சரவணகுமார், மகளிர் அணி செயலாளர் ஜானகி, வர்த்தக அணி செயலாளர் லட்சுமணன், நெசவாளர் அணி செயலாளர் சிவகுமார், கேப்டன் மன்ற துணைச் செயலாளர் ஜீவா, இளைஞரணி துணைச் செயலாளர்கள் திருநாவுக்கரசு, கனகராஜ், மகளிர் அணி துணைச் செயலாளர் துளசிமணி, கழக பேச்சாளர் விஜய் துரைசாமி, மாவட்ட நிர்வாகி சக்திவேல், கலையரசன், தொழிற்சங்க செயலாளர் ERT மூர்த்தி, தொழிற்சங்க பொருளாளர் லோகு, ஒன்றிய கழகச் செயலாளர் சரவணகுமார், சூரம்பட்டி பகுதி கழகச் செயலாளர் சுரேஷ், சம்பத் நகர் பகுதி கழக செயலாளர் சரவணன், சூரியம்பாளையம் பகுதி கழக செயலாளர் பச்சமுத்து, வீரப்பன் சத்திரம் பகுதி கழக செயலாளர் சிலம்பரசன், அக்ரஹாரம் பகுதி கழகச் செயலாளர் பெருமாள், திண்டல் பகுதி கழகச் செயலாளர் மணிகண்டன், கருங்கல்பாளையம் பகுதி கழகச் செயலாளர் சுசி ஆறுமுகம், காசிபாளையம் பகுதி கழக செயலாளர் பற்றை முருகன், நால்ரோடு பகுதி கழக செயலாளர் சண்முகவேல் மற்றும் கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொழிற்சங்க நிர்வாகிகள், ஒன்றிய, பகுதி, பேரூர், வட்ட, வார்டு, ஊராட்சி, கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கேப்டன் அவர்களின் பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாகவும் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்கே என்ற கொள்கைக்கு ஏற்ப நலத்திட்ட உதவிகள் வழங்கிய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் மாவட்ட கழகச் செயலாளர் ஆனந்த், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், ஈரோடு மாநகர் மாவட்டம்.